வணக்கம். மரணம்னா நாம என்ன நினைக்கிறோம்? ஒரு முடிவு இல்லையா? எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. ஆனா அது ஒரு முடிவு இல்ல, அது ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? திருமூலர் மாதிரி பெரிய சித்தர்கள் எல்லாம் மரணத்தோட ரகசியத்தை ஆராய்ஞ்சு அதை ஜெயிக்கிற வழிகளையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. வாங்க, திருமந்திரத் சொல்ற அந்த மரணத்தோட அறிவியல நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அப்போ நம்மளோட முதல் கேள்வி இதுதான். மரணம்ங்கிறது உண்மையிலேயே ஒரு முற்றுப்புள்ளியா, இல்ல அது ஒரு தொடர் பயணமா? இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் சித்தர்களோட பார்வையில மரணத்தை புரிஞ்சுக்கிற நம்மளோட இந்த ஆய்வு தொடங்க போகுது. நம்ம இந்த பயணத்துக்கு வழிகாட்ட போறது தமிழ் சித்த யோகத்தோட மூல நூலான திருமந்திரம். இது மரணத்தை ஏதோ ஒரு அமானுஷ்யமா பார்க்காம ரொம்பவே ஒரு அறிவியல் கண்ணோட்டத்தோட அணுகுது.
திருமந்திரம்ங்கிறது ஏதோ ஒரு சாதாரண புத்தகம் கிடையாதுங்க. சித்தர் திருமூலரால மூவாயிரம் வருஷம், ஆமா வருஷத்துக்கு ஒரு பாட்டுன்னு சொல்லி மூவாயிரம் பாடல்களால உருவாக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் இது. இதோட முக்கியமான நோக்கமே என்னன்னா, இந்த பிறப்பு இறப்புங்கிற முடிவே இல்லாத அந்த சுழற்சியில இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு வழிகாட்டுறதுதான்.
திருமந்திரத்தோட மொத்த சாரமும் இந்த மூணே வார்த்தைகள்ல அடங்கியிருக்கு. பதி, பசு, பாசம். பதி அப்படிங்கிறது இறைவன், பசு அப்படிங்கிறது நாம, அதாவது ஒவ்வொரு தனிப்பட்ட ஆன்மாவும். பாசம்னா என்னன்னா ஆணவம், கர்மம், மாயேன்னு சொல்ற கயிறுகள் நம்மள கட்டி போட்டிருக்கு இல்லையா, அதுதான். மரணத்துக்கு அப்புறமும் இந்த பாசம் தான் ஆன்மாவை மறுபடியும் மறுபடியும் பிறவி சக்கரத்துல சிக்க வைக்குது. இதுல இருந்து விடுபடுறது தான் சித்தர்களோட ஒரே இலக்கு.
சரி, இப்போ நம்மளோட கவனத்தை நம்ம உடம்பு மேல திருப்புவோம். சித்தர்கள் நம்ம உடம்பை எப்படி பார்த்தாங்க? இது வெறும் சதை எலும்பாலான ஒரு கூடா? இல்லவே இல்ல.
உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான். திருமூலரோட இந்த வரிகளை கொஞ்சம் கேளுங்க, எவ்வளவு ஆழமான கருத்து பாருங்க. முதல்ல இந்த உடம்ப ஒரு அசிங்கமான ஒரு சுமையான விஷயமா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ளதான் கடவுளே ஒரு கோயிலா இருக்காரு நான் உணர்ந்ததுக்கு அப்புறம் இந்த உடம்ப ஒரு புனிதமான ஆலயமா நான் பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றாரு. அப்போ இந்த உடல் வெறும் சதைக்கூடு இல்ல, ஆன்மா தங்குற ஒரு தெய்வீகமான கருவி.
மனுஷனோட இந்த சிக்கலான மெஷினை புரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோள் இந்த நம்பர்ல தான் இருக்கு, தொண்ணூத்தி ஆறு. என்னடா இது தொண்ணூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை காட்டுறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, அது என்னன்னு அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம்.
இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும் நம்மளை இயக்குற ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. இதுல பஞ்சபூதங்கள், நம்மளோட ஐம்புலன்கள், மனம், புத்தின்னு சொல்லி உடல் சார்ந்து பிரபஞ்சம் சார்ந்துன்னு மொத்தம் தொண்ணூத்தி ஆறு அடிப்படை கூறுகள் இருக்கு. நம்ம ஆன்மாவை இந்த உலக வாழ்க்கையோட ரொம்ப இறுக்கமா பிணைச்சு வச்சிருக்கிறதே இந்த தத்துவங்கள் தான்.
சரி, இதெல்லாம் ஓகே. ஒரு சாதாரண மனுஷனுக்கு இயற்கை மரணம் நடக்கும்போது உண்மையிலே என்னதான் நடக்குது? திருமந்திரம் அத பத்தி என்ன சொல்லுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இயற்கை மரணம் வரும்போது என்ன மடுக்குது? இந்த ஸ்லைட்ல பாக்குற மாதிரி முதல்ல ஆன்மா உடம்பு விட்டு வெளியே போகுது. ரெண்டாவதா உடம்பு இயக்கிட்டு இருந்த அந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களும் செதறி அது அது எங்கிருந்து வந்துச்சோ அங்கே திரும்பி போயிடுது. கடைசியா ஆணவம், கர்மம், மாயைன்னு அந்த மூணு கயிறுகளால கட்டப்பட்ட ஆன்மா மறுபடியும் சம்சாரம்னு சொல்ற பிறவிச் சுழற்சிக்குள்ள தள்ளப்படுது. அதோட பயணம் முடியறதே இல்ல. ஆனா சித்தர்கள் இதோட நிறுத்தல. அவங்க இந்த இயற்கை மரணத்தை ஒரு தவிர்க்க முடியாத முடிவா பார்க்கவே இல்ல. யோக பயிற்சிகள் மூலமா உடம்போட உயிர் சக்திய கண்ட்ரோல் பண்ணி மரணம்ங்கிற அந்த ப்ராசஸே மாத்தி அமைக்க முடியும்னு அவங்க உறுதியா நம்புனாங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். சித்தர்களோட நோக்கம் சும்மா ரொம்ப நாள் உயிரோட இருக்கிறது மட்டும் கிடையாது. அது ஒரு கருவிதான். உண்மையான இலக்கு என்னன்னா, அந்த உயிர் சக்திய வீணாக்காம பாதுகாத்து அது மூலமா சமாதிங்கிற ஒரு உச்சகட்ட பிரக்னை நிலைய அடையறதுதான்.
இதுக்கு அவங்க யூஸ் பண்ண ஒரு சயின்டிபிக் டெக்னிக் தான் பிராணாயாமா, அதாவது மூச்சு கட்டுப்பாடு. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல மூச்சை கட்டுப்படுத்தி பிராணன்கிற உயிர் சக்திய உடம்புக்குள்ளேயே தேக்கி வைக்கிறாங்க. இது உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற குண்டலினி சக்திய தட்டி எழுப்புது. கடைசியா இப்படி எழுப்பப்பட்ட சக்தி உடம்போட செயல்பாடுகளையே மாத்தி வயசாகிறத தடுத்து ஆயுள நீட்டிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா வெளியே போற உயிர் சக்திய உள்நோக்கி திருப்புறது தான் இதோட தந்திரம்.
இப்போ சித்தர்களோட பாதையோட உச்சக்கட்ட இலக்குக்கு வந்திருக்கோம். அதுதான் சமாதி நிலை. இது வாழ்க்கையையும் தாண்டின, மரணத்தையும் தாண்டின ஒரு உன்னதமான நிலை. இந்த ரெண்டு முடிவுகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்களேன். சாதாரண மரணத்துல ஆன்மா உடம்ப விட்டு பிரிஞ்சு மறுபடியும் பிறவி சக்கரத்துல மாட்டிக்குது. ஆனா சமாதி நிலையில அந்த ஆன்மா பரம்பொருளான சிவனோட ஒன்னா கலந்து அந்த பிறவி சக்கரத்தையே உடைச்சிடுது. இது அழிஞ்சு போறதில்ல, முழுமையான விழிப்புணர்வோட இணையிற ஒரு தெய்வீக நிலை. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா சமாதிங்கிறது ஒரு விதமான மரணம்தான். ஆனா அது இல்லாம போற சூன்யம் கிடையாது. அதுக்கு பதிலா நாங்கிற தனிப்பட்ட உணர்வு இந்த முழு பிரபஞ்சத்தோட ஒன்னா இணையற ஒரு பேரின்பமான ஒரு முழுமையான விழிப்புணர்வு நிலை. இதுதான் மரணத்தையே வென்ற மரணமில்லா பெருநிலைன்னு சித்தர்கள் சொல்றாங்க.
நம்மளோட இந்த அலசல ஒரு முக்கியமான கேள்வியோட முடிச்சுக்கலாம். சித்தர்கள் சொல்ற மாதிரி நம்ம உடம்பே இந்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன மாடல்னா, நாம மரணம்னு சொல்றோமே அதோட உண்மையான எல்லை எதுவா இருக்க முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஆய்வில் இணைந்ததற்கு மிக்க நன்றி.